ஏழப்பையா இருக்கேடா, ஏழப்ப உடம்பு தான் இருக்கு.
எங்க எங்க நீ பண்ணு பாப்போம். வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில. ஏய் தா ஏ தா ஏ தா ஏ.
அதைத்தானே எனக்கு அமையலையா அண்ணா? நீ இப்போ என்ன புடுங்குன?
நான் அங்கிட்டு போய் நின்றுக்கிறட்டா?
ஏன் உளுந்த ஆட்டையும் தள்ளி விட போறியா?
எதுக்கு?
வாமா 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 வல்லைனா போமா.
ஏமா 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 ஏய் வாமா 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 ஏமா ஏமா ஏமா. பல பல
வேற ஒன்றும் முண்டைக்கு ஆட்டம் தெரியல.
என்னையா பண்ற?
ஏமா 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 வாமா வாமா ஏமா ஏமா ஏ.
ஏட்டா 300 ரூபா சம்பளத்துக்கு எத்தனை தடவை தான் காலை இழுச்சு போவ? ஏலே
அவனை மட்டும் அப்படியே அணைக்கி விட்டு
இந்த மாதிரி கண்ணு தெரியாம எப்படி கண்ணை ஏந்திரியான் பாரு.
எனக்கும் உனக்கும் தான் நல்லா இருக்கும்.
பொருத்தமா இருக்கும்.
அது வேலைக்கு ஆகாது.
ஏய் எங்க அக்கா மகளே, அவரோட மட்டும் ஒரு லிப்ட் கிஸ் மட்டும் அடிங்க. 80 தையல்
வாயிலையா?
வாய் பூரா உனக்கு சலமா வைக்கும். அந்த பாரு பாரு எப்படி நீட்டியான் பாரு, கருணாக மாதிரி இருந்தா. ஐயோ ஐயோ ஐயோ.
கிணத்துக்குள்ள தண்ணியோட கண்டு பார்த்தேன். அங்க தண்ணியும் இல்ல.
ஏய், எந்த கிணத்துக்குள்ள?
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, மஞ்சி வளைஞ்சு கும்மி அடி. யாரு
இந்தாம்மா ஓடி ஓடி அங்கேயே போறேன். ஏத்து ஆடு வந்து என்ன நியாயம் வந்து
காளி, இந்த பிள்ளை கொடுத்த நாடகத்தை அப்புறம் நாளைக்கு ஒட்டிருங்கடா.
ஒட்டினாதான் சரியா வரும்.
கொஞ்சம் அணைஞ்சு அந்நிய ஒன்னியம்.
இப்ப நீ அங்கிட்டு நின்னுக்க, அப்பதான் சரியா வரும்.
வே
சரிதான், அது நியாயம்தான். நிக்கட்டும்.
வே
அணைச்சு பத்தி விடுறியா?
அண்ணே, நம்ம ரெண்டு பேரும் பத்தி ஊருக்கு நம்ம என்ன கதவை தட்டாடா போட வந்தான்.
இப்போ ரொமான்ஸில் அலைய வைப்பேன். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ உங்களை சுற்றி சுற்றி வரோம்னு நினச்சி நீங்கள் ஒதுங்கி போகிறீங்க. ஆறு சோனமைனா ஐயன் வேற டுபுன் டுபுன்டானாடா. போதும் மாப்பிள்ள,
ஏய் என்னங்க பாக்குற?
வாங்க. ஆற்றுல தண்ணி போகும்போது நாய் நக்கி குடிச்ச வத்தா போகுது. வெவ்வேறு அப்பப்போ நட்டுவாக்களி கடிச்ச மாதிரி ஏன்டா நீ போட்டு. அதனால
என்னடா ஒண்ணுமே செய்யல, இவ்வளவு மூச்சு விடுற, என்ன
நீ என்னத்த பண்ண போற? பண்ணி கிழிச்ச
ஏன் இப்படி இலக்குது?
செய்ய முடியல. உன்னைய நம்பி ஒரு பொம்பளை வந்துருச்சு வச்சிட்டா.
ஏய் வலிப்பான் ஏத்து ரொம்ப கம்மியா
ஒத்திக்கிட்டு அரைஞ்சூரியும். அப்புறம் இது ரொமான்ஸ் டைம் ப்ரோ.
ஏய் நான் என்ன மாடா?
செம்பரி ஆடு பேச்சவன் குட்டிய கூப்பிடுறான்.
என் அருகில் வா. அதான் அதான் சொந்த சிமெண்ட் முடையா? சாரி, உரக்கட்டி உரக்கட்டி தான், சிமெண்ட் முடி நினச்சிட்டேன் உங்களை. உரக்கட்டி தான். எத்தனையே லேடிஸை நான் மேடையில் பிணைஞ்சிருக்கேன், தடவி இருக்கேன். ஆனால் உங்களை தடும்போது அப்படியே அப்படியே என்ன ப்ரோ டைலாக் மறந்து வச்சா?
என்னடா என்ன ஆம்பியா, எதுக்கு ஆம்பியாண்டுது? வந்தா வேலை
ஏய் அப்படி செஞ்ச காதல் வராதுங்க, கடுப்பு தான் வரும்.
அதனால் நான் மற்ற ஆளுங்க மாதிரியே இது ஸ்பீடெலாம் பண்ணோம்.
மத்தால மாதிரி இவன் செய்யவே மாட்டான்.
ஏங்க
நீ நம்பி வந்தது வேஸ்ட், நீ ஏமாந்ததே போவா அதுக்கு.
குளிக்கிறது பாத்திரமில் குளிப்பீங்களா கம்மாயில்?
இல்லடா, குளிக்கிற பாத்ரூம்ல இல்ல, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் மதியில மத்தியில குளிப்பாங்க. நீ போறா போய் வீடியோ எடுத்து பாரு. போடா. பேசுற மாதிரி இல்லப்பா.